இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஆறு மணி ஷோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து நம்ம ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், வந்துருந்துச்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அஞ்சாம் நம்பர் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருது, செம்மையாக ஒரு வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன நம்பர்கள் அடிச்சிருக்காங்க, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இருபத்தி ரெண்டு ஆறுநூற்றி அறுபத்தி ரெண்டு, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி நாலு நூற்றி ஏழு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு, சரிங்களா? ஐநூற்றி எழுபத்தி ஆறு. இதில் வந்து அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பரும் நம்ம கொடுத்ததான் செம்மையாக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆனாங்க. அதே மாதிரி ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஒன்றுக்கு ஜீரோ அப்படின்னு எடுத்தோம். ஒன்றுக்கு ஜீரோக்கு பதிலாக ஒன்றுக்கு ஆறு அஞ்சுன்னு அடிச்சிருந்தாங்க. அருமையான மெத்தேடு தான். மெத்தடை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் இல்லை. ஏன்னா ஜீரோவுக்கு, அதாவது நம்ம என்ன சொல்லலாம், ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோவும் அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரும் எப்பயுமே எவர் கிரீன். அதாவது இந்த ட்ராவில், அதாவது இந்த கிட்டத்தட்ட இந்த மாதத்துலேயும் நமக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் வருது. அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். நம்ம தான் சூ பக்காவாக கெஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த அந்த அதாவது ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கெஸ் பண்ணியிருக்கோம். அருமையான ஒரு கெஸிங் தான். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினச்சோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு, சரிங்களா? அதே கணக்கில் தான் நம்ம மறுபடியும் என்ன சொல்கிறோன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் வந்து நமக்கு என்ன வருது, இப்போ இப்போ வந்து ஜீரோ வந்துச்சு இல்லையா? அப்போ ஜீரோவுக்கு மூணு இப்போ வந்துச்சுன்னா ஒன்று, அதுக்கப்புறம் ஜீரோ ஜீரோவுக்கு மூணு. இந்த மெத்தேடு தான் நமக்கு எதிர்பார்த்தோம். இப்போ இந்த மெத்தடுக்கு பதிலாக என்ன கொடுத்தாங்க, ஒன்று அஞ்சு. இப்போ மறுபடியும் அதே மெத்தேடு தான் மூணாம் நம்பர் கொடுக்குறோம். அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், மூணாம் நம்பர் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஏ போர்டில் கொடுக்குறோம். எதனால் கொடுக்குறோம் அப்படின்னா ஒன்று ஜீரோ மூணு அப்படின்னு வர்றதுக்கு பதிலாக இப்போ நமக்கு எப்படி வருது, ஒன்று அஞ்சு மூணுன்னு வருது. இப்போ எப்படி பார்த்தாலும் ஜீரோவும் அதே கணக்கு தான், அஞ்சாம் நம்பர் அதே கணக்கு தான், மாறி வரல. அப்போ ஒரே மாதிரி தான் வருது. இப்போ ஒரே மாதிரி வருது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோம்னா அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஒன்று அஞ்சு மூணுங்கிற மெத்தடை நம்ம எதிர்பார்க்குறோம். ஒன்று அஞ்சுங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரணும். அதுக்கு பதிலாக நமக்கு எப்போ எப்படி கொடுத்துருக்காங்க, ஒன்று அஞ்சு மூணுன்னு வரப்போகுது. அப்போ அப்படி தான் வரப்போகுது, சரிங்களா? நம்ம அப்படி தான் கொடுக்க போகிறோம், அப்படி தான் வருது. அந்த மாதிரி ஒரு ஒரே மாதிரியான பேட்டர்ன், அது மாற்றமே மாறாது, அப்படியே வந்துக்கிட்டே தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடுறாங்க. இப்போ வந்து நம்ம என்ன கொடுத்ததுல அந்த அஞ்சாம் நம்பரு ஜீரோ ஜீரோக்கு மூணு மூணு அந்த கணக்கு தான் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவுமே இல்லை. கண்டிப்பாக அருமையான மெத்தேடு தான், சரிங்களா? அப்போ இப்போ நமக்கு என்ன வருது, ஒன்றாம் நம்பர் ஜீரோ மூணு அப்படின்னு எதிர்பார்க்குறது இப்போ ஒன்று அஞ்சு மூணுன்னு எதிர்பார்க்கலாம். அப்போ மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு எங்கே வருது, பி போர்டில் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்க, இப்போ தாண்டி வரலன்னா என்னங்க பண்ணுவாங்க, இப்போ அஞ்சாம் நம்பர் தான் இப்போ ஜீரோ வரும்னு கொடுத்தோம், ஜீரோ வரல. இப்போ மறுபடியும் நமக்கு மறுபடியும் வந்து ஜீரோவுக்கு வேறு ஏதாவது அஞ்சாம் நம்பருக்கு வேறு ஏதாவது கொடுப்பாங்கன்னா ஜீரோவே மறுபடியும் ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏங்க, ஏன்னா நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தோம் அஞ்சாம் நம்பருக்கு. அந்த ஒன்றாம் நம்பர் வர இடத்துல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் தான் வரணும்னு எதிர்பார்த்தோம், ஜீரோ தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். பட் ஜீரோ வரல, அதுக்கு பதிலாக நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. அதோட பவர் எடுத்து அஞ்சு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா திரும்ப அதே இடத்துல அஞ்சாம் நம்பர் எடுக்கிற இடத்துல நமக்கு அஞ்சாம் நம்பர் வரல அப்படின்னா ஜீரோவுக்கான வாய்ப்புகளும் மேபி அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. புரியுதுங்களா? ஒரு நம்பர் நம்ம ஒரு இடத்துல கொண்டு வரோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம் அப்படின்னா அது அந்த இடத்துல வரல அப்படின்னா அந்த ட்ராவில் வரல அர்த்தம், அடுத்த ட்ராவில் கண்டிப்பாக வரும்னு அர்த்தம். சரிங்களா? அதனால தான் நம்ம மறுபடியும் ஜீரோவை வந்து மறுபடியும் என்ன பண்ணுறோம், அஞ்சாம் நம்பர் அந்த இடத்துல வச்சு கொடுக்குறோம். மறுபடியும் ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எதனால் அப்படி கொடுக்குறேன்னா அதுதான் வந்து டியரோட ஆட்டம். அது எப்படி தான் ஆடுவாங்க, அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கிறது என்னோடய வாய்ப்பாக இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க. கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஏழுக்கு ஒன்றுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ஏற்கனவே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஒன்றுக்கு ஏழு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திரும்ப ஒரு ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் அந்த இடத்துல சான்ஸ் அதிகமாக வருது. அது ஏங்க ஒன்றாம் நம்பர் திரும்ப கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு சில காரணங்களால நமக்கு ஒன்றுக்கு ஏழு ஏழுக்கு ஒன்றுங்கிற நம்பரை திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறோம். ஏன்னா மேலே வந்து ஒன்றுக்கு ஆறு ஒன்றுக்கு ஆறு ஆறுக்கு ஒன்று திரும்ப கொடுத்தாங்க. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம்னா திரும்ப வந்து ஒன்றுக்கு ஆறு ஒன்றுக்கு ஏழு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் ஒன்றாம் நம்பருக்கு ஏழு நம்பர் ஏழு நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் திரும்ப வந்து ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர் திரும்ப வந்து பி போர்டு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கிறது. ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் ரொம்ப எப்பயுமே வந்து க கண்டிப்பாக ஆடுவாங்கிறது ஒரு காமனாக ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் பெருசுக்கு சிறுசு தான் ஆடுவாங்க. அது ரொம்ப தெரிஞ்சா தெரிஞ்சுங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எட்டாம் நம்பரு ஏழாம் நம்பரே கொஞ்சம் பெரிய நம்பர் தான் இல்லையா? அதை விட நான் ரெண்டு நம்பர் பெருசாக இருக்குது. பட் இருந்தாலும் ஏழாம் நம்பரே கொஞ்சம் பெரிய நம்பருங்கிறதுனால கண்டிப்பாக ஒன்றாம் நம்பருக்கான பேஸ் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அப்படி இல்லைன்னா அதோடைய இப்போ அதோட டேரெக்டாக வரக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர் அப்படி ஆடிடுவாங்க. ஏழுக்கு ஒன்று ஏழுக்கு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தான் அதை கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வந்து வருதா அப்படின்னு பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த நம்பர் கிடைக்கிது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டு என்னங்க வரும்? இந்த ட்ராவில் சி போர்டு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். அந்த மாதிரி சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ஸ்ட்ராங்காக வரதில் எனக்கு சி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான ஃபேஸ் இருக்குதுங்க. ஏன் எட்டாம் நம்பர் வரும்னா ஆறுக்கு எட்டு தான் எப்பயுமே எவருக்குன்னா வரக்கூடிய நம்பர். ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிரும். மேட்ச் ஆகி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம வந்து நம்ம ஆறுக்கு எட்டுங்கிற நம்பரை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். வரக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம சி போர்டில் வந்து நம்ம எதிர் எதிர்பார்க்கணும்னா இன்னொரு நம்பர் ரெண்டாம் நம்பர். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பருடைய டேரெக்டான பவர் என்னன்னு கேட்டு டேரெக்டாக வந்து ஆல்டர்னேட் நம்பர்னால் ரெண்டாம் நம்பர் தான். ரெண்டாம் நம்பர் வரணும். இதை விட பெரிய நம்பர் போகணும், இல்லைன்னா அதை விட சின்ன நம்பர் வரணும். அந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு ரொம்ப சூட்டபுள் ஆகிற மாதிரி தெரியுது. ஆறுக்கு எட்டு ஆறுக்கு ரெண்டு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குன்னா ஆறாம் நம்பருடைய மிக ஃபேவரட்டான நம்பர் பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் தான். சரிங்களா? ஆறுக்கு ரெண்டு தான் எப்பயுமே எவர்கிரீனாக வரக்கூடிய நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த அளவுக்கு வந்து ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமோ அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? இது எப்பயுமே வந்து மாறாத ஒரு நம்பர் ஆடிட்டே இருப்பாங்க. ஒன்றுக்கு ஏழு ஆறுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ஏழு ஆறுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ஏழு ஆறுக்கு ரெண்டு, இதே மாதிரி ஆடுவாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி ஏழுக்கு ஒன்று ரெண்டுக்கு ஆறு, இந்த மாதிரி மெத்தட்லையும் மாற்றி மாற்றி ஆடிட்டே இருப்பாங்க. அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. உங்களுக்கு எது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முந்நூற்றி பதினெட்டுங்கிற நம்பர் கொடுக்குறோம். முந்நூற்றி பதினெட்டு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பரையும் சேர்த்து இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எது இதில் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு எப்படி சூட்டபிள் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அது போக மிஷின் சார்ட்டையும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி ஆடுறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டு மணி ஷோ வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர் வருதுன்னா நாற்பத்தி ரெண்டு நாலு ரெண்டு ஜீரோ, அதாவது நானூற்றி ஒன்பது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று பதினேழு, இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பரு. இந்த நம்பரை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக ஆறு மணி ஷோவுக்கு எட்டு எட்டு மணி ஷோவில் ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் இருக்குது. முயற்சி பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபேவரபுளாக வரணும் இந்த ட்ராவில். அந்த மாதிரி மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஒன்று, ஒன்றுக்கு ஒன்றே திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். இல்லை ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வச்சுருக்கீங்களாங்கிறத பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஏ வந்து ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் ரெண்டாம் நம்பர்னால் ஒன்றுக்கு ரெண்டு, அதாவது இன்றைக்கி அடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சின்ன நம்பராகவே தான் கிடைக்கிது. எப்படின்னா வந்தால் உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் திரும்ப வந்தாலும் இல்லைன்னா மூணாம் நம்பர் வரும். அதே மாதிரி வந்தால் உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் திரும்ப வரணும், இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் வரணும். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அது மாதிரி எது வச்சுருக்கீங்கன்னா பார்த்துங்க ஏ போர்டில், பி போர்டில். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன் நாலு நம்பர் வருதுன்னா ஏழுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகாதான் பாருங்கள். ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பர் கொஞ்சம் கெட்டியாக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அந்த மாதிரி வந்தாலும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோமா, அதே மாதிரி சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நம்ம அதே தான் ஏழுக்கு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் இங்கே இடத்துல ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி வச்சிங்கன்னா பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே டவுட்டு, நாலாம் நம்பர் மேலே டவுட்டு, ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, மூணாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் எது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. கண்டிப்பாக இதில் மேட்ச் ஆகுது. எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ஃபேவரபுளாக ஆடுவாங்க, மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளேயே உங்களுக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எட்டு மணி ஷோவை பார்த்தா போதும். ஏன்னா நாற்பத்தி ஒன்று முப்பத் இருபத்தி மூணுங்கிற அந்த நம்பருக்குள்ளேயே முடியிருக்கும். நிறைய வாய்ப்பு, நிறைய சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வச்சுருக்கீங்க, இல்லை எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுங்க பாருங்கள். அது மாதிரி மிஷின் சார்ட்டையும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க.